ஐயோ, பையனை லவ் பண்ணி எவன்டா ஏமாந்து உட்காந்துருந்தோம். பசங்களாம் யார் லவ் பண்ணுவாங்க?
பசங்க லவ் பத்தி உனக்கு என்ன தெரியும்? பசங்க ஒரு பொண்ணை உண்மையா லவ் பண்ணி மனசுல பிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செத்தாலும் அதுல இருந்து மாற மாட்டானுங்க. எல்லா பசங்களும் தப்பானவங்க கிடையாதுமா. ஒரே பொண்ணை உண்மையா லவ் பண்ணி அவளுக்காகவே வாழ்ந்தவனும் இருக்கான், அவளுக்காகவே செத்தவனும் இருக்கான். பொண்ணை உண்மையா மட்டும் லவ் பண்ணிட்டு நினைச்சா விடுறதுக்கோ நினைச்சா தூக்கி எறியறதுக்கோ பொண்ணு ஒன்னும் பொருள் கிடையாது. அவனுக்கு அவன் லைஃப்ல கிடைச்ச பொக்கிஷம். அதனாலதான் சொல்றான், உன்னை சுத்தி இருக்கிறவன் எல்லாம் எவன் நல்லவன் எவன் கெட்டவன் தெரியாது. மத்தவங்கள்ட்ட பழகிறப்ப பார்த்து பழக, லிமிட்டா வச்சுக்கோன்ட்டு. ஏன் சொல்றானுங்க? நீ பாதுகாப்பா இருக்கணும் தான் சொல்றானுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அது பொசசிவ்னஸ், உங்களை பொறுத்த வரைக்கும் டாக்ஸிக். சிம்பிளா பசங்களை பத்தி சொல்லணும்னா பசங்களை புரிஞ்சுக்கிறது காம்ப்ளிகேட் எல்லாம் கிடையாது. நீ அன்பா இருந்தீன்னா உங்ககிட்ட அடங்கி போவானுங்க, உண்மையா இருந்தீன்னா உயிரையே கொடுப்பானுங்க. இதை புரிஞ்சுக்காம பொண்ணுங்க என்ன பண்றீங்க? நல்ல நல்ல பசங்க எல்லாம் விட்டுட்டு ஊர் பொறுக்கியா பார்த்து தேர்ந்தெடுத்து லவ் பண்றது. அப்புறமேட்டு அவன் அப்படி பண்ணிட்டான் இப்படி ஏமாத்திட்டான் அப்படிங்கிறது. கேட்டா நான் தான் அவனை திருத்தணும்ல அப்படிங்கிறது.